தெய்வானை திருமணம் என்பது கடவுளிடம் நீங்கள் வேண்டியதை கேட்டு பெறுகின்ற தத்துவம். கடவுளிடம் நீங்கள் வேண்டியதை கேட்காவிட்டாலும் கடவுளே உங்களை தேடி வந்து அருள் புரியும் தத்துவம் வள்ளி திருமணத்தின் விசேஷ தத்துவம். நமக்கு நேரம் சரியாக இருந்தால் கடவுள் நம்மை தேடி வந்து அருள் புரிவார். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பாராமல் அனைவரையும் சமமாக பாவிக்கும் தன்மை கொண்டவர்கள். ஒரு முடிவு எடுத்து விட்டால் மகேசனே படைத்த மகேசனே சொன்னாலும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். பெரியவர்களை மதித்து நடக்கும் குணம், செல்வம் உடையவர்கள். விசாகம் வயது மூத்த காமம், வயது வித்தியாச திருமணம் நடைபெறும்.